நான் இலங்கை ஆசிரியர் சங்கத்தினுடைய மட்டக்களப்பு மாவட்ட செயலாளரும் கிழக்கு மாகாண இணைப்பாளரும் ஆனால் பொன்னுத்துரை உதயரூபன். நாம் ஆசிரியர்கள் அதிபர்கள் கூட்டமைப்பு எமது சம்பள நிலுவையை பெறுவதற்கான போராட்டத்தினை கடந்த 12ஆம் தேதி பாடசாலை முடிவடைந்ததற்கு பின் நாம் ஆரம்பித்திருந்திருந்தோம். இந்த போராட்டம் இலங்கையின் 10,000க்கு மேற்பட்ட பாடசாலைகள் உள்ள ஆசிரியர்கள் தமது சம்பள நிலுவைக்கான போராட்டத்தில் இணைந்து வெற்றிகரமாக நடைபெற்று மீண்டும் 26ஆம் தேதி எமது கொழும்பிலும் ஏனைய வலயங்களிலும் நாம் அதாவது சுயின போராட்டம் ஒன்றை ஆரம்பித்திருந்தோம். இந்த சுயின போராட்டத்தினை அன்று 26ஆம் தேதி ஆரம்பித்து அன்று கொழும்பில் நடைபெற்ற எமது கவனஈர்ப்பு போராட்டத்தின் ஊடாக ஆசிரியர்கள் அதிபர்கள் கூட்டமைப்பு இணைந்து நடத்திய இந்த ஜனநாயக ரீதியான போராட்டத்தின் போது எமது மீது கண்ணீர் புகையும் தண்ணீர் தாரகைகளும் எம் மீது வீசப்பட்டது. அதில் பல ஆசிரியர்கள் பாதிப்படைந்திருந்தார்கள். இதனை எதிர்ப்பு தெரிவித்து மறுநாள் நாம் மீண்டும் சுயின போராட்டத்தினை ஆரம்பித்திருந்தோம். நேற்று அதாவது வெள்ளிக்கிழமை நாம் கொழும்பு பொது நூலகத்தில் அரச ஊழியர்கள் சங்கங்கள் சகல தொழிற்சங்கங்களும் இணைந்து எதிர்வரும் 8ஆம் தேதியும் 9ஆம் தேதியும் சகல அரச ஊழியர் சங்கங்களும் ஒரு போராட்டம் ஒன்றினை நாடளவிய ரீதியில் செய்வதற்கு உத்தேசித்துள்ளார்கள். இந்த ரீதியில் நாம் ஆசிரியர்கள் அதிபர்கள் கூட்டமைப்பு எதிர்வரும் 9ஆம் தேதி மீண்டும் ஓர் சுயின போராட்டம் ஒன்றினை ஆரம்பிக்க இருக்கின்றோம். இந்த 9ஆம் தேதி எதிர்வரும் சுயின போராட்டத்தினில் சகல ஆசிரியர்கள் அதிபர்கள் ஆசிரியர் ஆலோசகர்கள் அனைவரையும் ஒன்றிணையுமாறு நாம் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த நிலைக்கு காரணமான இந்த மாணவர்களுடைய கல்வி நிலைக்கு காரணமான முழு பொறுப்பினையும் இலங்கை அரசும் ரணில் ராஜபக்ச அரசுமே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதையும் நாம் கூறிக்கொள்கின்றோம். இதே நேரத்தில் அண்மையில் எமது நாட்டு ஜனாதிபதி அவர்கள் சட்டமா அதிபரிடம் ஒரு ஆலோசனை பெறுவதாகவும் அந்த சட்டமா அதிபரினூடாக பெறப்படும் ஆலோசனையின் ஊடாக எமது போராட்டத்தினை நசுக்குவது தொடர்பாக அவர் பல ஆலோசனைகளை பெற்றிருப்பதாகவும் எமது நியாயமான ஜனநாயக போராட்டத்தினை முறியடிக்குவது நோக்கமுடன் சில தகவல்களை பெறுவதாகவும் கூறப்பட்டதோடு இந்த ஆசிரியர்கள் அதிபர்கள் ஆசிரியர் ஆலோசனை நடத்தும் நியாயமான சம்பள நிலுவையை பெறும் போராட்டத்தினை முறியடிப்பதற்காக அவசரகால நிலைமையை பிரகடனப்படுத்துவதாகவும் கூறியிருந்தார். நாம் ஒன்றை மீண்டும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு கூறுகின்றோம். நீங்கள் இந்த நாட்டினுடைய இந்த பொருளாதார நெருக்கடிக்கு காரணமான குற்றவாளிகள் தொடர்பாக உயர் நீதிமன்றம் ஒரு அதிரடி தீர்ப்பு ஒன்றை வழங்கியிருந்தது. அந்த அதிரடி தீர்ப்பு தொடர்பாக இந்த பொருளாதார நெருக்கடியை ஏற்படுத்திய இந்த ராஜபக்ச ஃபேமிலி தொடர்பாக, குடும்பம் தொடர்பாக நீங்கள் சட்டமா அதிபரிடம் நியாயமான ஆலோசனைகளை பற்றி நீங்கள் நடவடிக்கை எடுத்திருந்திருந்தால், அந்த மீண்டும் அந்த பணத்தை மீள் பெற்றிருந்திருந்தால் இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது என்பதை நாம் இலங்கை ஆசிரியர் சங்கம் வலியுறுத்த விரும்புகின்றோம். கடந்த காலங்களில் அனாவசியமாக பெரும்பாலான பொருளாதார நெருக்கடிகளுக்கு காரணமானவர்கள் இன்று பாராளுமன்றத்தில் பல மனித உரிமை மீறல்களுக்கு காரணமானவர்கள் இராஜாங்க அமைச்சர்களாகவும் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் இருக்கின்றார்கள். இவ்வாறான ஒரு அமைச்சு அதாவது வைத்துக்கொண்டு எமது நியாயமான போராட்டங்களை முறியடிப்பதற்காக அண்மை காலங்களாக 40க்கு மேற்பட்ட சட்டங்களை பாராளுமன்றத்தில் இயற்றியிருப்பதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. இதே நேரம் எமது கருத்து சுதந்திரங்களும், அடுத்தது பயங்கரவாத எதிர்ப்பு சட்டங்களும், அடுத்தது தொழிற்சங்கங்களை முறியடிப்பதற்காக அதாவது ஏராளமான சட்டங்களையும் அதாவது பாராளுமன்றத்தில் இயற்றப்பட்டு கொண்டிருக்கின்றதே தவிர எமக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய எமது ஜனநாயக போராட்டங்களை இந்த ரணில் மஹிந்த அரசு முறியடித்துக் கொண்டிருக்கின்றது என்பதை இதை வன்மையாக கண்டிப்பதோடு எதிர்வரும் 8ஆம் தேதி எமது சகல ஆசிரியர்களும் அதிபர்களும் ஒன்றிணைந்து எமது சுயின போராட்டத்தினை அறிவிக்குமாறும், இது ஒரு அரசுக்கு நாங்கள் ஏற்கனவே அது தொடர்பாக தெளிவுபடுத்தியிருப்பதன் காரணமாக அன்றைய தினம் சகல பெற்றோர்களும் தங்களது பிள்ளைகளுடைய கல்வி நடவடிக்கை தொடர்பாக கூடிய கவனம் செலுத்துமாறும், அன்றைய தினம் சகல பெற்றோர்களும் இந்த மாணவர்களுடைய பாதுகாப்பு தொடர்பாக கவனம் செலுத்துமாறும் நாம் விநாயமாக எமது பெற்றோர்களை கேட்டுக்கொள்கின்றோம். இதே நேரம் அண்மையில் நடைபெற்ற எமது நியாயமான போராட்டங்களின் போது பெரும்பாலான பாடசாலைகளில் எமது பெற்றோர்களும் எம்மிடம் இணைந்திருக்கின்றதை நாம் அதாவது மிக மகிழ்ச்சியாக வரவேற்பதோடு, இந்த போராட்டம் தனிப்பட்ட ரீதியான ஆசிரியர்கள் அதிபர்களுக்கான சம்பள நிலுவையை பெறுவதற்கான போராட்டம் அல்ல. அது மாணவர்களுடைய உரிமைகள். மாணவர்கள் இன்று பல்வேறான பிரச்சனைகள், பொருளாதார நெருக்கடிகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவ்வாறான பொருளாதார நெருக்கடிகளுக்கு உள்ளாயிருக்கின்ற இந்த மாணவர்களுடைய அதாவது கல்வி உரிமைகள் தொடர்பாகவும் தான் நாம் அழுத்தங்களை கொடுத்திருக்கின்றோம் என்பதை மீண்டும் நாம் இந்த பெற்றோரிடம் கேட்டுக்கொள்வதை, உங்களுடைய மாணவர்கள் கல்வி தொடர்பாகவும் இந்த அரசினுடைய அதாவது ரணில் ராஜபக்ச அரசுக்கு அதாவது எம்மீது நடத்தப்படுகின்ற எந்த தாக்குதல்களையும் எம்மதிக்கும் மிலேச்சத்தனமாக நடத்தப்படுகின்ற அச்சுறுத்தல்கள் இருக்கும். அதாவது உங்களையும் உங்களுடைய பிள்ளைகளையும் எமது எதிர்கால நலனுக்காக இந்த கல்வியை நாம் மீண்டும் இந்த ரணில் ராஜபக்ச அரசிலிருந்து மீட்டெடுக்கிறதற்கு உங்களிடமிருந்து நாம் அதாவது விநாயகமாக கேட்டுக்கொள்வது முழுமையான ஆதரவை தருமாறும் அன்றைய தினம் சகல ஆசிரியர்கள் அதிபர்களும் தங்களுடைய சுயின போராட்டத்தினை அதாவது அறிவிக்குமாறும் சட்ட ரீதியான இந்த போராட்டத்துக்கு வலிமை சேர்த்து எமது உரிமைகளை வெல்வதற்கு பூர்ணமான ஆதரவு தருமாறும் நாம் இலங்கை ஆசிரியர் சங்கம் கேட்டுக்கொள்கின்றது. நன்றி.
8ஆம் தேதியும் 9ஆம் தேதி 2 நாளும் ஆசிரியர்கள் போராட்டமா?
இல்லை, 9, 8ஆம் தேதி அரச ஊழியர்கள் நடத்துகின்ற போராட்டம். அரச ஊழியர்கள் சகலரும் அந்த போராட்டத்தில் இணைகிறார்கள். 8ஆம் தேதி 9ஆம் தேதி நாங்கள் 9ஆம் தேதி தான் இந்த இருக்கிற அதாவது எமது இவர்களுடன் இணைந்து எமது சுயின போராட்டத்தை நாங்கள் நடத்துகிறோம். எனவே 9ஆம் தேதி எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை நாம் அவர்களுடன் இணைந்து அவருடைய போராட்டத்தின் போது ஏனைய தொழிற்சங்கங்களான அரச ஊழியர்கள் சங்கம் தொழிற்சங்கங்கள் நடத்துகின்ற போராட்டத்தோடும் நாங்களும் இணைந்து கொள்கின்றோம்.
தொடர்ச்சியாக போராடி வருகிறது, பணி பகிஷ்கரிப்பும் நடத்தி வருகிறது. இதால் மாணவர்களோட கல்வி நடவடிக்கை தொடர்ச்சியாக பாதிப்படைந்து வருவதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது மாணவர்களுடைய கல்வி உரிமைக்கான அதாவது இந்த போராட்டம் வந்து எமது சம்பள நிலுவை பெறுவதற்கான போராட்டம் மட்டும் இல்லை. மாணவர்களுடைய இன்று பொருளாதார நெருக்கடிகளில் மாணவர்களை எதிர்நோக்கி இருக்கின்றார்கள். பெரும்பாலான மாணவர்கள் பொருளாதார நெருக்கடி காரணமாக பாடசாலைக்கு செல்வதற்கும் அதாவது ட்ராப் அவுட்டுகள் வந்து அதிகரிச்சிருக்கின்றது. எனவே அவர்களுடைய எரிபொருள் பிரச்சனைகள் அதாவது இந்த பல பிரச்சனைகளை எதிர்நோக்குவதாலும் பெரும்பாலான மாணவர்களுக்கு உதாரணமாக புத்தக பைகள், அடுத்தது வந்து பாதணிகள் போன்றவைகள் எல்லாம் அதாவது பெறுவதற்குரிய பொருளாதார பிரச்சனைகள் எதிர்நோக்கக்கூடிய இந்த போராட்டம் என்பது பெற்றோர்களும் மேம்படுத்த இணைந்திருக்கின்றார்கள். இது தனிப்பட்ட ரீதியான அதாவது கல்வியை பாதிப்பது நோக்கமல்ல. அடுத்தது நாங்கள் இந்த போராட்டத்தை ஆரம்பிக்க போகிறோம் என்று சொல்லி சகல வகையிலும் பல தடவை இந்த இருக்கிற கல்வி அமைச்சோடையும் ஜனாதிபதியோடையும் நிதி அமைச்சோடையும் பேச்சுவார்த்தைகள் நடத்துகின்றோம். எனவே பல தடவைகள் நாங்கள் ஏமாற்றப்பட்டு கொண்டிருந்தோம். பல தடவைகள் அவர்கள் எங்களுடைய கோரிக்கைக்கு செவி சாய்க்காத காரணத்தினெல்லாம் நாம் இன்று பெற்றோர்களையும் இணைத்து கொண்டு இந்த போராட்டத்தில் இணைப்படுகிறோம். இதில் எந்த விதத்திலும் கல்வி வந்து பாதிப்படைவதற்கு நாம் பொறுப்பாளி அல்ல. இந்த கல்வி நடவடிக்கையில் பாதிப்படைவர் முழு பொறுப்பையும் அதாவது ரணில் ராஜபக்ச அரசே பொறுப்பேற்க வேண்டும்.